எல்லோருக்கும் வணக்கம். simma jothidalayathin மூலமாக உங்களையெல்லாம் சந்திப்புல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் இதுக்கு முன்னாடி திருமணம் விரைவில் நடக்க அப்படின்னு ஒரு பதிவு கொடுத்துருந்தேன். அதுல சில வழிபாடு முறைகளும் சொல்லியிருந்தேன் திருமணம் நடப்பதற்காக. அந்த பதிவு பார்த்துட்டு நிறைய பேர் வந்து எனக்கு ஆஹ் இத்தனை வயசாயிருச்சு, இன்னும் திருமணம் நடக்கல, எப்போ எனக்கு திருமணம், இப்படி நடக்கும் இப்படிங்கிற கேள்வியெல்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அந்த மாதிரி திருமணம் காலம் எப்படி கணக்கிடுவது அப்படிங்கிறத பற்றி ஒரு பதிவாக இன்னைக்கு கொடுக்கலாம் அப்படின்னு இன்னைக்கு ஒரு வீடியோ கொடுக்க போகிறேன். பொதுவாகவே இந்த திருமணம் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாம் அதிபதி திசை காலங்களிலும் நான்காம் அதிபதி திசை காலங்களில் திருமணம் நடக்கும் அப்படிங்கிறது ஒரு பொதுவான விதியாக சொல்லப்படுது. நிறைய பேருக்கு இன்னைக்கு அப்படி நடக்கிறதுல. ஒரு சிலருக்குலாம் பார்த்தீங்கன்னா திருமண வயதெல்லாம் தாண்டி மிகப்பெரிய ஒரு வயதானவர்கள் கூட நீங்கள் நிறைய பேர் திருமணம் நடப்பதில்லை. ஒரு சிலருக்குலாம் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதுல திருமணம் நடந்து முடிஞ்சிருது, பத்தொன்பது வயதுல ஒரு திரு திருமணம் நடந்து முடிஞ்சிருது. இந்த மாதிரி இருப்பதெல்லாம் வந்து நிறைய பேர்த்துக்கு ஏற்படுது. அப்போ ஒருவருடைய திருமண காலம் எப்பவா இருக்கும் அப்படின்னா, பொதுவா ஒருவருடைய ஜாதகத்துல அவருடைய லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதி அல்லது ஏழாம் அதிபதி அல்லது பதினொன்றாம் அதிபதி திசை காலங்கள் எப்ப நடக்குதோ அந்த திசை காலங்கள் ஒருவருக்கு திருமணத்திற்குரிய காலமாக சொல்லப்பட்டிருக்கு ஜோதிட விதிகள்ல. ஒருவருடைய லக்னத்திற்கு இரண்டாம் இடம், ஏழாம் இடம், பதினொன்றாவது இடம், இந்த மூன்று இடத்தினுடைய அதிபதிகள்னு ஒருத்தர் இருப்பாங்க. அந்த அதிபதிகளுடைய திசை காலங்கள் ஒருவருக்கு வாழ்நாள்ல எப்போ வருமோ அப்போது திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லி சில ஜோதிட விதிகள் சொல்லியிருக்கு. இப்போ குறிப்பா இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப நான் வந்து பிறந்தது வந்து மேச லக்னம் அப்படின்னு பிறந்திருக்கேங்க. என்னுடைய நட்சத்திரம் பரணி நட்சத்திரமா இருக்குங்க. இப்போ இந்த மேச லக்னம் பரணி நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு மேச லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதி சுக்கிர பகவான், ஏழாம் அதிபதி வந்து சுக்கிர பகவான், பதினொன்றாம் இடத்தின் அதிபதி சனி பகவான். இந்த பரணி நட்சத்திரத்துல பிறந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து குறிப்பிட்டது மட்டும், இது ஒரு உங்களுக்கு புரியுற மாதிரி ஒரு விஷயம் சொல்றேன். ஆஹ் குறிப்பிட்ட இந்த பரணி நட்சத்திரத்துல பிறந்திருந்தாங்கன்னா ஆரம்ப காலத்திலேயே எனக்கு சுக்கிர தசை முடிஞ்சு போயிடும். சனி தசை பிற்பகுதி காலத்துலதான் எனக்கு வரும். அப்போ எனக்கு இந்த ரெண்டாம் அதிபதி திசையும் வாழ்க்கையில திருமணத்திற்கு வரல, ஆஹ் ஏழாம் அதிபதி திசை சுக்கிர, அவரும் சுக்கிர பகவான் ஆரம்ப காலத்திலேயே முடிஞ்சிட்டாரு. பதினொன்றாம் அதிபதி திசையா வரக்கூடிய சனி பகவான் பிற்பகுதி காலத்துல வராரு. அப்ப எனக்கு திருமண வாழ்க்கையே கிடையாதா அப்படின்னு ஒரு சிலர் கேட்டா அது அப்படி கிடையாது. இப்ப ரெண்டாம் அதிபதி, ஏழாம் அதிபதி, பதினொன்றாம் அதிபதி திசை காலங்கள்ல திருமணம் நடக்கும்னு சொல்லியிருந்தோம் பாத்தீங்களா. இந்த ரெண்டாம் அதிபதி, ஏழாம் அதிபதி, பதினொன்றாம் அதிபதி நட்சத்திரத்துல அந்த அவர்களுடைய நட்சத்திரம் இருக்கு பாத்தீங்களா, அந்த நட்சத்திரத்தில் நின்று ஒரு கிரகம் திசை நடத்தினாலும் அதுவும் திசை காலம் திருமணத்திற்கு உண்டான காலமாக சொல்லப்படுகிறது. அல்லது இந்த ரெண்டாம் அதிபதி, ஏழாம் அதிபதி, பதினொன்றாம் அதிபதி, இந்த அதிபதிகள் இருக்காங்க பாத்தீங்களா, அவர்களுடைய வீடுன்னு ஒன்று இருக்கும், சொந்த வீடுன்னு ஒன்று இருக்கும். அந்த சொந்த வீட்டின் மீது ஒரு கிரகம் நின்று திசை நடத்தினாலும் அதுவும் திருமணத்திற்கு உண்டான காலமாக சொல்லப்படுகிறது. இந்த ரெண்டாம் அதிபதி, ஏழாம் அதிபதி, பதினொன்றாம் அதிபதிகள் இந்த பன்னெண்டு கட்டம் இருக்கு பாத்தீங்களா, அந்த பன்னெண்டு கட்டத்துல ஏதாவது ஒரு வீட்டுல போய் நிற்கும்.
அந்த வீட்டின் அதிபதி திசை காலங்கள்ல கூட ஒருத்தர் திருமணம் நடப்பதற்கான காலமாக சொல்லப்படுகிறது. இப்படியெல்லாம் வந்து இந்த ரெண்டு ஏழு பதினொன்றாம் அதிபதிகளோட எந்த கிரகங்கள் எந்த பாவங்கள் சம்பந்தப்பட்டாலும் அந்த பாவத்தோடு அந்த வீட்டின் அதிபதி திசை காலங்கள்ல கூட திருமணம் நடப்பதற்கான தகுந்த காலமாக ஜோதிட விதிகள் சொல்லப்படுகிறது. நீங்க சொல்றது எதுவுமே எனக்கு இல்லைங்க அப்படின்னு இருந்தாலும் கூட ஒருவருடைய திருமண காலத்தின் போது, திருமண வயதுன்னு ஒரு காலம் இருக்கும். அந்த திருமண வயது காலத்தின் போது ஒரு திசை நடந்துட்டு இருக்கும்ல, அந்த திசை காலத்துல வரக்கூடிய இரண்டாம் அதிபதி, ஏழாம் அதிபதி, பதினொன்றாம் அதிபதி புத்திகள்னு ஒண்ணு நடக்கும் பாத்தீங்களா? திசைகள் புத்திகள் அப்படின்னு ஒண்ணு நடக்கும் பாத்தீங்களா? திசைக்குள்ள புக்திகள்னு ஒண்ணு நடக்கும் பாத்தீங்களா? அதுல கூட திருமணம் நடப்பதற்கான உகந்த காலமாக சில காலங்களை சொல்லக்கூடிய சொல்லு சொல்லுது ஜோதிட விதிகள். திசை காலங்கள்ல நடக்கக்கூடிய எந்த எதுவுமே சம்மந்தப்படல, நீங்க சொன்ன முதல் நாலு பாயிண்ட் எனக்கு சம்மந்தமே இல்லை அப்படின்னு இருந்தாலும் கூட ஏதோ ஒரு திசை அந்த திருமண காலத்துல நடந்துட்டு இருக்கும். அந்த திருமண காலத்துல நடக்கக்கூடிய ரெண்டு ஏழு பதினொன்று புக்தி காலங்கள்ல கூட சில திருமணம் நடப்பதற்கான ஒரு சிலருக்கு சொல்லப்படுகிறது. அதே மாதிரி ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்துல செவ்வாய் திசை காலமும் ஒரு ஆணினுடைய காலத்துல சுக்கிர திசை காலமும் திருமணத்திற்கு உகந்த காலங்களாக சொல்லப்படுகிறது, திருமணம் நடக்கக்கூடிய காலங்களாக சொல்லப்படுகிறது. குரு குருவினுடைய பார்வையில் இருக்கக்கூடிய திசை காலம், குரு பகவான் பார்வைக்கு ரொம்ப பலம் அதிகம். குரு பகவானுடைய பார்வை எந்தவித தோஷங்களையும் நிவர்த்தி செய்யக்கூடிய பார்வையாக சொல்லப்படுகிறது. குரு பார்க்க கோடி நன்மைகள் என்று சொல்லப்படுகிறது. அப்படி இருக்கக்கூடிய குரு பகவான் நின்று அந்த பார்வைகளாக சொல்லக்கூடிய வீடுகளில் கிரகங்கள் நின்று ஏதாவது ஒரு திசை நடக்கும் பார்த்தீங்களா? அந்த திசை காலங்களிலும் புக்தி காலங்களிலும் கூட ஒருவருக்கு திருமணம் நடக்கக்கூடிய உகந்த காலங்களாக சொல்லப்படுகிறது. இது மட்டும் இல்லாம கோச்சார ரீதியாக சில கிரகங்கள் இவர்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களின் மீது பயணிக்கக்கூடிய காலங்களும் ஒரு திருமணம் நடக்கக்கூடிய உகந்த காலமாக அந்த ஜாதகத்துக்கு சொல்லப்படுகிறது. இந்த மாதிரி நிறைய வித அந்த விதிமுறைகளை அந்த ஜோதிடத்துல அந்த அவருடைய ஜாதகத்துல பயன்படுத்தி திசை காலங்களை கணக்கிட்டு நம்மளால எடுக்க முடியும். எந்த காலத்துல அவருக்கு திசை அவருக்கு திருமணம் நடக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி திருமணம் நடக்கக்கூடிய காலமாக இருந்திருக்குங்க. எனக்கு வந்து ரெண்டாம் அதிபதி திசை தான் நடந்துட்டு இருக்கு, இல்ல ஏழாம் அதிபதி திசை தான் நடந்துட்டு இருக்கு, ஆனா நீங்க சொல்ற மாதிரி எனக்கு திருமணம் நடக்கல, எனக்கு வயசு முப்பத்தஞ்சு வயசு ஆச்சு இப்படின்னு சொன்னாலும் கூட அந்த அந்த ரெண்டாம் அதிபதி, ஏழாம் அதிபதி, பதினொன்றாம் அதிபதி அந்த அல்லது அந்த வீடுகள் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை சார்ந்த வகையில் இருக்குன்னு வச்சுக்கலேன். ஒரு ஆறாம் அதிபதி, எட்டாம் அதிபதி, பன்னிரெண்டாம் அதிபதியோட தொடர்பு ஏற்படுறது, அல்லது பாதகாதிபதியோட தொடர்பு கொள்வது, திதி சூனியாதிபதிகளோட தொடர்பு கொள்றது, அவயோகி அவர்களுடைய தொடர்பு கொள்றது, இதெல்லாம் ஏதாவது ஒரு காரணமாக அந்த பாவத்தின் அடிப்படையில் அந்த பாவாதிபதி அதிபதிகளோட தொடர்பு கொள்ளும் பொழுது நல்ல திருமணத்திற்கு உண்டான திசை காலங்கள் நடந்தாலும் கூட திருமணம் நடப்பதுல சில பிரச்சனைகளை அந்த ஜாதகருக்கு வாழ்நாளில் ஏற்படுத்திக்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதுதான் உகந்த காலம். அந்த உகந்த காலத்துல சில பிரச்சனைகள் இருக்கும் பட்சத்துல சில வழிபாடுகள் எடுத்துக்கொள்ளும் பொழுது அந்த திருமணம் விரைவில் நடக்க இந்த வழிபாடுகள் நமக்கு ஒரு உறுதுணையா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். நான் சொல்லக்கூடிய விஷயமெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஒரு ஷேர் பண்ணுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு எனக்கு அது உதவியா இருக்கும். நன்றி.